ஒருத்தன் உன்கிட்ட உதவி கேட்டு வந்தான் அப்படின்னா அவனுக்கு சரியான முறையில் செய்ய முடிஞ்சா செய்யணும், இல்லையா எனக்கு வேற கமிட்மெண்ட் இருக்குது அதனால் முடியாது அப்படின்னு சொல்லிடணும். பிசிசிஐங்கிறது வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் வலிமையான அமைப்பு, நம்பர் ஒன் பணக்கார அமைப்பு. ஒரு சர்வதேச போட்டி நடக்கக்கூடிய ஒரு பிச்சை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கூட இல்லாமல் பிசிசிஐக்கே ஒரு மானக்கேடான ஒரு அவகா அவமானகரமான விஷயமா இது ஓடிக்கிட்டு இருக்குது.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
ஆப்கானிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் எதிரான ஒரு டெஸ்ட் வந்து ஆப்கானிஸ்தான் நடத்த வேண்டியது. பொதுவாக ஆப்கானிஸ்தானில் பாதுகாப்பு மற்றும் போதிய வசதிகள் இல்லாத காரணத்தினால அவங்க நடத்துகிற போட்டிகளை எல்லாம் ஒன்று யுஏஇ, யுனைடெட் அரபு எமிரேட்டில் நடத்துவாங்க, அப்படி இல்லை இந்தியா ஓரளவு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால இந்தியாவில் நடத்துவாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு டெஸ்ட்டை நடத்த பிசிசிஐட்ட இந்தியாட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க. சரின்ட்டு இந்தியாவும் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் கேட்டது என்ன அப்படின்னா, ஒன்று லக்னோ பிச்சை கொடுங்க, அப்படி இல்லைன்னா டொரண்டோ பிச்சை கொடுங்க. ஏன்னா இந்த ரெண்டு பிச்சிலையும் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் ஆடிய அனுபவமும் பிச்சில் ஓரளவு நல்லா வசதியாகவும் இருக்குங்கிறதுனால இதை கேட்டாங்க. ஆனால் இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை அதில் உள்நாட்டு போட்டிகள் நடக்க வேண்டியது இருக்குது, அதனால் அந்த பிச்சை தர முடியாது, வேணா அந்த நொய்டாவை எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுக்க. அங்கே தாங்க பிரச்சனை, இந்த நொய்டா பிச்சில் தான் பிரச்சனை. இந்த நொய்டா வந்து இது வரைக்கும் டெஸ்ட் போட்டிகள் ஆடினதே கிடையாது. ஒன்று டெஸ்ட் போட்டிகள் ஆடி இருந்தோம்னு சொன்னால் அந்த பிச்சோட கண்டிஷன் என்னன்னு தெரியும், அதை கொண்டு போய் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்துட்டாங்க. என்னாச்சு அப்படின்னா, போட்டி நடத்துறதுக்கு ஒரு நாலு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே மழை கடுமையாக பேஞ்சிருக்குது. பேஞ்சதுனால டோட்டலாகவே பிச்சில் வந்து தண்ணி தேங்கி நின்றுச்சு. நார்மலாக என்ன பண்ணுவாங்க, பிச்சில் மழை பெஞ்சா தண்ணியை வெளியேற்றுறதுக்கான வசதிகள் அதெல்லாம் வச்சு வெளியேற்றி நடத்த விடுவாங்க. இப்படிக்கும் போட்டி நடக்கிற முந்தின நாள்ல இருந்து மழை சுத்தமாக கிடையாது. ஆனாலும் இவங்களால் தண்ணியை வெளியேற்ற முடியலை. காரணம், இந்த நொய்டா பிச்சில் தண்ணியை வெளியேற்றுறதுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாதுங்க. சுத்தமாக மழை இல்லாத நிலையில் தேங்கின தண்ணியை பிச்சிலிருந்து இவங்களால் வெளியேற்ற முடியல. அதுலேயும் அந்த தண்ணியை வெளியேற்றின வெளியேற்றுறதுக்காக இந்த பராமரிப்பு ஊழியர்கள் பண்ணின காமெடி அது பெரிய காமெடி. என்ன அப்படின்னா, ஒரு மூணு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அங்கங்கே தேங்கி கிடந்த தண்ணியை வந்து சாதாரண மின்விசிறி ஃபேனை வச்சு ஈரத்தை வந்து காய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. வெளியில் உள்ளவங்களாம் பார்த்து சிரிச்சிருக்காங்க. அதாவது எலக்ட்ரிக் ட்ரையர்கள் மாதிரி யூஸ் பண்ணி அதை வந்து சரி செய்யக்கூடிய அந்த நிலையில் அது இல்லாமல் சாதாரண ஃபேனை வச்சு அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. இது ஒன்று பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அங்கங்கே தேங்கி கிடந்த தண்ணி குட்டையாக குளமாக கிடக்கிறதுனால இதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு யோசனை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய ஹோல் போட்டுருது. ஹோல் போட்டால் தண்ணி கீழே இறங்கிரும்ல, அடடடா என்ன மாதிரியான ஐடியாடா அது அப்படின்னு பண்ணி பார்த்துருக்காங்க. அது ஒன்றும் ஆகலை. ரெண்டு மூணாவது என்ன பண்ணியிருக்காங்க, அங்கங்கே தேங்கி கிடந்த தண்ணியை பிச்சை அப்படி சதுரமாக வெட்டி எடுத்துட்டு வந்து வேற பக்கம் வச்சுட்டு நல்ல காஞ்ச பகுதிகளை வெட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதை பண்ணலாமா? ஒரு சர்வதேச பிச்சில் இதை பண்ணலாமா? பிச்சோட சமநிலை போயிருமா இல்லையா? பவுண்ட்ரி மாதிரியான விஷயங்களை அடிக்கவே முடியாது. அங்கங்கே மேடும் தாவுமா போயிரும் இந்த மாதிரி வெட்டி வச்சா. இந்த மாதிரியான ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் அந்த பராமரிப்பு ஊழியர்கள் பண்ணின விஷயம் பெரிய ஒரு சர்ச்சை ஆயிருக்குது. இதை பூரா இந்த மீடியாக்கள் இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. என்னடா நடக்குது, என்ன கூத்துடா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. மீடியா, சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் போட்டு கிளி கிளி கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா இந்தியா பிசிசிஐங்கிறது வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் வலிமையான அமைப்பு, நம்பர் ஒன் பணக்கார அமைப்பு. ஆனால் ஒரு சர்வதேச போட்டி நடக்கக்கூடிய ஒரு பிச்சை வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கூட இல்லாமல், ஒரு தண்ணி மழை பெஞ்சா அதை வெளியேற்றுறதுக்கான என்ன வசதிகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இங்கே கிடையாது. இது எப்படி வந்து இதை வந்து சர்வதேச போட்டி விளையாடுறதுக்கு இந்த பிச்சை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஏக வச்சு கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான்காரங்களை கேட்டால் அவங்க வந்து சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல், ஏன்னா உதவி கேட்டு வந்துட்டான், அவனுக்கு பிச்சை கொடுத்துட்டாங்க. இப்போ பிச்சில் இவ்வளவு பிரச்சனை. அதுலேயும் வந்து பேர் சொல்ல முடியாத ஒரு ஆப்கானிஸ்தானோட நிர்வாகி ஒருத்தர் சொல்கிறாப்புல, எங்கள் அந்த நொய்டா பிச்சுக்கு எங்கள் நாட்டில் சில பிச்சஸ் இருக்குது, அது எவ்வளவோ தேவலாம், இதை விட சில வசதிகள்லாம் வந்து அந்த பிச்சஸில் இருக்குது, இது வந்து அவ்வளோ ஆக மோசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவுங்க. பேரை சொன்னால் டின்னு கட்டிடுவாங்க, பேரை சொல்லாமல் சொல்லியிருக்காப்புல. அதுலேயும் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காப்புல, நாங்கள் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நொய்டாவுக்கு டி டுவெண்ட்டி போட்டி விளையாட வந்தோம், அப்போவே அடிப்படை வசதி இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ஆறு வருஷம் கழித்து இப்போவும் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நியூசிலாந்துக்காரங்க அதுக்கு மேலே ரூமை விட்டே வெளியே வரலையாம். ஏன்னா நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே மழை பெஞ்சதுனால பயிற்சி ஆட்டம் கேன்சல் ஆயிடுச்சு. போட்டி நடக்கக்கூடிய அன்னைக்கு சுத்தமாக மழை கிடையாது, வெயில் அடிக்குது. ஆனால் இவங்களால தண்ணியே வெளியேற்ற முடியல. பெரிய அப்செட் ஆகிட்டாங்க நியூசிலாந்துக்காரங்க. ரெண்டு டீமுமே ரொம்ப பயங்கர அப்செட்டில் இருக்கிறாங்க. மொதல் ரெண்டு நாளும் போட்டி ஆட முடியாமல் கைவிடப்பட்டுருச்சு, இந்த தேங்கின மழை தண்ணியை வெளியேற்ற முடியாமல். ஒருத்தன் உதவி கேட்டு வந்தான் அப்படின்னா உன்னால் சரியான முறையில் செய்ய முடிஞ்சால் அதை செய்யணும், இல்லையா எங்களுக்கு வேறு கமிட்மெண்ட் இருக்குது அதனால் முடியாதுன்னு சொல்லிடணும். அதுதான் பெட்டர். முடியாதுன்னு சொல்லிடுறது நல்லது. ஏன்னா நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து பெரிய ஒரு சிக்கலுக்கு உண்டாக்கி அவங்கள வந்து மனவேதனைக்கு உள்ளாக்குறத விட ஆரம்பத்திலே முடியாதுன்னு சொல்லிடுறது எவ்வளவோ பெட்ரு. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக, ஒரு பெரிய வந்து பிசிசிஐக்கே ஒரு மானக்கேடான ஒரு அவகா அவமானகரமான விஷயமா இது ஓடிக்கிட்டு இருக்குது. பிசிசிஐ அடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. மூணாவது நாள் என்ன நடக்க போகுதுங்கிறது, மேட்ச் போட்டி நடக்குமா நடக்காதா, இவங்க தண்ணியை வெளியேற்றுறாங்களா வெளியேற்றலையாங்கிறது தெரியலை. பொறுத்திருந்தால் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.